பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
வயருக்காக கரண் தப்பார் பிரசாந்த் கிஷோரை ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கிறார். பிரசாந்த் கிஷோர் தொடர்ச்சியாக லைம் லைட்லேயே வந்துட்டு இருக்கார். அவர் வந்து பாஜக தான் பூமாதேவி வாயை பொழக்க போகிறாங்கிற மாதிரியே தொடர்ச்சியாக பேட்டி கொடுக்கறதுனால எல்லாரும் விமர்சிச்சுட்டு வராங்க. கரண் தப்பார் ஒரு இன்டர்வியூ எடுத்தால் எதிரில் இருக்கக்கூடிய ஆசாமியை ஸ்கேன் பண்ணி வெளியே காட்டுவது அவருடைய பாரம்பரிய வழக்கம். இதில் பிரசாந்த் கிஷோரை தண்ணி குடிக்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அப்போ அது வந்து இந்தியா முழுக்கவே வைரல் ஆகிட்டு இருக்கு. தண்ணி குடிக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் என்னை பார்த்து நான் தண்ணி குடிச்சிட்டேன்னு சிரிக்கிறீங்க, 4ஆம் தேதி நீங்கள் தான் வந்து தண்ணியெல்லாம் வச்சுட்டு ரெடியாக இருக்கணும் பார்ப்போம் அப்படின்னு ட்ரிகர் ஆகிட்டாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
யார் ரேட்டில் ஆக போகிறான்னு பார்ப்போம்.
சரி, பிரசாந்த் கிஷோர் என்கிற ஆசாமி, இவருடைய ரோல் என்ன? அது ஐபேக் என்கிற நிறுவனம் அமெரிக்காவில் தேர்தல் பணிகளுக்காக உலகம் முழுக்க இந்த மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்குது. ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட், கல்யாணம் எல்லாரும் பண்ணிட்டு இருந்தோம், குடும்பத்திலே இதுக்குன்னு ஒரு பெருசு இருக்கும், யாருக்கு நல்லா கல்யாண வேலைகள் எல்லாம் செய்ய தெரியுமோ அவங்க செய்ய போகிறாங்க.
அந்த சாங்கித்யம்லாம் தெரியுமா, அது
ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இந்த வேலையை எடுத்து செய்வதற்கு முடப்படுறாங்க. அப்போ அதை எல்லாரையும் வந்து ஒரே ஆளாக எடுத்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வருது. இப்போ வந்து உங்களுக்கு கல்யாணத்தை பற்றி எல்லாமே தெரிஞ்சாலும் கூட அதை அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக சுற்றுறாங்கல்ல,
ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்,
அது மாதிரியான ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனமாக இவை உருப்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த நாட்டுடைய அரசியல் ஃபேப்ரிக்குன்னு சில தன்மைகள் இருக்குது. அதெல்லாம் முழுமையாக புரிந்தவர்கள் தான் அரசியல் கட்சிகள். யாருக்காக வேலை செய்கிறோமோ அவங்களுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது தெரிஞ்சனால தான் அவங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வந்து தனியாக சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்படி ஒரு கம்பெனி இருந்தால் அதில் ஒரு சென்ட்ரலைஸ்டு தலைமை ஒன்று உருவாகுது. ஒரு மாநிலமோ நாடோ அதோடைய தேர்தல் பணிகளை வந்து மையப்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனமாக அது பண்ணுது. ஒரு ஜனநாயகமயப்படுத்தப்பட்ட கட்சியில் இப்படி சென்ட்ரலைஸ்டு தலைமையை தேர்தலுக்கு உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி எங்கள் தொகுதியில் நான் பார்த்துக்கிறேன், என் மண்டலத்தில் நான் பார்த்துக்கிறேன், பிராந்தியத்தில் நான் பார்த்துக்கிறேன்னு பிரிஞ்சு பிரிஞ்சு தான் போகும். அப்படி இல்லாமல் ஐபேக் மாதிரியான ஒரு நிறுவனம் எடுத்து பண்ணும்போது அதை அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டப்பா, நீங்கள் எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணிடுங்க, அவங்க சொல்கிற மாதிரி பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளாக போகிறதுக்கு அந்த மாதிரியான ஒரு சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் ஒன்று தேவைப்படுகிறது.
பொறுப்பு துறப்பு
அதனுடைய சாதக பாதங்களை எல்லாம் கணக்கிட்டு தான் இப்படி ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டும் நல்லா இருக்கு.
ம்
நீங்கள் தப்பாக ஒன்றும் பண்ணலை, அவங்களால நாசமாக போச்சு ஒரு கட்சின்னு எதுவும் கிடையாது. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டதுன்னு ஒன்றும் நடக்காதுங்கிறனால அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. பணத்தை கொடுத்து அவங்கள இந்த வேலைகளை செய்வதற்கு பணிக்கிறார்கள். இதுதான் ஐபேக் மட்டுமல்ல, இது மாதிரியான தேர்தலை ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய பணி. அதனுடைய நேச்சர் இவ்வளவுதான். இது மாதிரி ஒன்றை வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நாம மோடிக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தோம், அதற்கு பிறகு
ஏன்னா அவர் வந்து ஒபாமா அந்த டீமில் இருந்தவர்.
இருந்தார்.
ஒபாமாவுக்கு இதே மாதிரி ஒரு டீம் அங்கே வேலை செஞ்சாங்க. அதுலேருந்து வந்தவர் ஒபாமாவை ஜெயிக்க வச்சுட்டு வந்தனால தான் நேராக amitshah ட்ட வராரு. amitshah ட்ட வந்தோன்னா amitshah வந்து modi க்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாப்புல,
இப்போ பிரசாந்த் கிஷோர் என்ன நினைக்கிறாருன்னா, modi க்கு நாம் அரசியல் கற்றுக் கொடுத்தோம், amitshah வுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தோம், அதற்கடுத்து மம்தா பானர்ஜிக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தோம், அதற்கடுத்து நிதிஷ்குமாருக்கு கற்றுக் கொடுத்தோம், MK ஸ்டாலினுக்கு கற்றுக் கொடுத்தோம், ஜெகனுக்கு கற்றுக் கொடுத்தோம், லாலுவுக்கு கற்றுக் கொடுத்தோம், ராகுலுக்கும் கற்றுக் கொடுத்தோம், அமரீந்தர், KCR, சந்திரபாபுன்னு இப்படி கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நாம தான் அரசியல் கற்றுக் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு அவரே நினைச்சுக்கிறார். அப்படி ஒரு உலகத்தை உருவாக்கி அவர் அதுக்குள்ள வாழ ஆரம்பிச்சிட்டார். இப்போ இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கட்சியுடைய தேவை என்னங்கிறத ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்த எந்த கட்சியுமே, இப்போ நான் பட்டியல் போட்டேன்ல, இவர்கள் யாருமே மீண்டும் பிரசாந்த் கிஷோரை பயன்படுத்துறது இல்லை. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா
மம்தாவை தவிர.
இப்போ இதனுடைய பொருள் என்னன்னா, இதற்கான தேவை, இப்படி ஒரு அமைப்புக்கு தேவை இருக்கிறது. இந்த தேவையை வெளியூரிலிருந்து வந்து ஒரு ஆள் செய்ய தேவையில்லை, இதை விட சிறப்பாக நம்மளாலேயே செய்ய முடியும், அதுக்கு தேவை
ஓ இவ்வளவுதானா அப்படிங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு.
இந்த கடையை நாமளே போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கட்சிக்குள்ளாகவே இப்படியான ஒரு வார் ரூமை, இப்படியான ஒரு செட்டப்பை உருவாக்கி கொள்கிறார்.
ம்
திமுகவும் அதற்கு தகுந்தபடி தனக்கு நம்பகமான ஒரு டீமை உருவாக்கி கொண்டது. இந்த பட்டியலிட்ட எல்லா கட்சிகளும் இது மாதிரி காங்கிரஸ் உட்பட அத்தனை பேரும் கட்சிக்குள்ளேயே இப்படி ஒரு அணியை உருவாக்கி வைத்துக் கொள்கிறார். இவ்வளவுதான் விஷயம். பிரசாந்த் கிஷோர் என்கிற தனி நபருடைய அரசியல் என்ன, அந்த ரோல் என்ன, அதுதான் இதை இப்ப பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். பாஜக பிரசாந்த் கிஷோருடைய கருத்துக்களை என்னவாக பயன்படுத்திக் கொள்கிறது? ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்டலெக்சுவல் இமேஜ் இருக்குல்ல, இதை modi யால எதிர்கொள்ள முடியல.
ம்
ராகுல் காந்தி பேசக்கூடிய விஷயங்களை தொட்டு பேசுவதற்கு கூட கனவுலும் கூட modi யால முடியாது.
modi னால முடியாது,
அது எதிர் அரசியலா இருந்தாலும் இப்போ ஓபிசி பாலிடிக்ஸ், SC ST பாலிடிக்ஸை பேசுறாருன்னா இதை இதே மொழியில இதே தீவிரத்தன்மையோடு எதிர்த்து பதில் சொல்லக்கூடிய அறிவோ நாலேஜோ modi க்கு கிடையாது. modi ராகுல் காந்திக்கு இணை வைக்கப்படக்கூடிய சூழல்ல இன்டலெக்சுவலா அவரோட மோத முடியாதுங்கிற போது ராகுல் காந்தியை அந்த இடத்திலிருந்து இறக்குவதற்கு ஒரு இன்டலெக்சுவல் முகம், ஒரு கேரக்டர் ஒன்று தேவைப்படுகிறது. பாஜகவுக்குள்ளே அப்படி ஒரு கேரக்டரே கிடையாது.
கிடையாது.
அவர்கள் ட்ரை பண்ணி பார்க்கறாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன மாதிரி மாறி போனாங்கன்னா, அர்ணாப் கோஸ்வாமி ஆரம்பித்து சாய் தீபக் வரைக்கும் இதுங்கெல்லாம் மினியன்களா இருக்கு.
அதான்,
ஒன்று ட்ரோல் மெட்டீரியலா, modi யை விட மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா மாறிடுது, இல்லாட்டி வேற ஏதாவது பிரச்சனையை இழுத்து கொண்டு வந்து விட்டுறாங்க.
அல்லது வெடி வச்சுட்டு வந்துடுறாங்க காலுக்கிலே.
மக்கள் மத்தியில அறிவு தளத்துல இது ஒரு இன்டலெக்சுவல் இமேஜை பாஜகவால் அவர்களுக்குள்ள கொண்டு வரவே முடியல. அதாவது பாஜகவை ஆதரிக்கிறேன், இந்த தேர்தலில் பாஜகவுக்கு தான் நான் வாக்களிக்க போகிறேன், நாடும் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அறிவு தரப்புன்னு ஒன்று இல்லை. இது கடந்த காலங்களில் இருந்திருக்கு இந்த சுப்பிரமணிய சாமி மாதிரியான ஆட்கள். அதுங்க எதுக்குமே இன்னைக்கு வந்து மதிப்பு இல்லைங்கும் போது பாஜகவை எதிர்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இந்த வேலையை ராகுல் காந்தியுடைய இன்டலெக்சுவல் இமேஜுக்கு இணை வைக்கக்கூடிய, எதிரில் வைக்கக்கூடிய ஒரு கேரக்டரை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. ஒவைசி எப்படி சிறுபான்மையினர் வாக்குகளை காங்கிரசுக்கு செல்ல விடாமல் தடுப்பதற்கு, காங்கிரஸ் ஒன்றும் யோக்கியம் இல்லை என்று சொல்வதற்கு, சிறுபான்மையினர் அத்தனை பேரும் காங்கிரஸ்க்கெல்லாம் வாக்களிக்க மாட்டார்கள் என்று பீதியை கிளப்பிக்கொண்டே இருப்பதற்கு ஓவைசி தேவைப்படுகிறாரோ, அது மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய அபவ் ஆவரேஜ் கூட்டம் இருக்குல்ல, செய்திகளை தொடர்ச்சியாக வாசிக்கக்கூடிய, மீடியா மீது எப்போதும் கவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் இந்த கூட்டத்தை, ஏன்னா இவங்க ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள், இவங்களை மண்டையை கழுவிட்டீங்கன்னா அப்படியே கீழே வரைக்கும் நம்ம கழுவிடலாங்கிறதான் திட்டம். இதை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு கேரக்டர் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. மோடியின் மீது, பாஜக ஆட்சியின் மீது அதிருப்தி இருக்கா? ஆமாம் பாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு ஆனாலும் பொருளாதாரம் வீழ்கிறதா?
மோடியை வெல்ல முடியாது.
ஆமா வீழ்கிறது. நாடு நாசமா போகிறதா? ஆமா நாசமா போகிறது. எல்லாத்தையும் ஆமா ஆமான்னே சொல்லிட்டு ஆனாலும் மோடிக்கு மாற்றாக யார் இருக்கிறார்? If not Modi then who? அந்த கேள்விக்கு விடையே இல்லையே. மோடியுடைய கரிஸ்மாக்கு முன்னாடி யாரும் வரமாட்டேங்கிறாங்க. மோடி தப்பான கரிஸ்மா தாங்க, அது ஒரு ஹேட்டு பீடை தான்.
பீடை தான்.
ஆனாலும் கூட அதுக்கு எதிரில் வைக்கக்கூடிய ஒரு பெரிய கரிஸ்மேட்டிக்கான ஆள் இல்லையே இல்லையேங்கிறதான் திரும்ப திரும்ப உருட்டி கொண்டே இருக்கிறதான் பிரசாந்த் கிஷோருடைய வேலை.
இது ஒரு வகையான ஒரு பிரச்சார முறை. ம்
அதாவது மோடிக்கு மாற்றாக மண்ணால் செய்த உருண்டையை வைத்தால் கூட போதுங்கிறது ஒரு பக்கம், அது ஆபத்து இல்லாதது, நாட்டுக்கு எந்த விதமான கெடுதலும் அதனால விளையாது.
ம்
பாஜகவுடைய இந்த ஜனநாயக விரோத அணுகுமுறையெல்லாம் இருக்குல்ல, எலக்டோரல் பாண்ட் மூலமாக பணத்தை குவிப்பதில் ஆரம்பிச்சு ஒரு தேர்தலுக்கு செலவாகிற பணத்தில் பாதிக்கும் மேற்பட்டது ஒரே ஒரு கட்சி, அது பாஜகவுக்காக செலவு செய்யப்படுகிறது.
ம்
இது அத்தனையும்
ஒன்றிய அரசினுடைய வரி பணங்களை குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு மட்டுமே செலவு பண்ணுறது.
இப்படியான விஷயங்களை எல்லாம் ஒரு தேர்தலில் பாஜக அதிகாரத்தையும் பணத்தையும் கையில் வைத்துக்கொண்டு, அவர்கள் ஊட்டி விளைத்த கார்பரேட்டுகளின் துணை கொண்டு, மீடியாவை மொத்தத்தையும் கைக்குள்ள வைத்துக்கொண்டு ஒரு தேர்தலை அணுகுகிறார்கள். அங்கே ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லை அப்படிங்கிறத அவர்கள் மீதான குற்றச்சாட்டாக இல்லாமல் அது மிகப்பெரிய திறமை, அது ஒரு சாணக்கியத்தனம். இது மாதிரி வருமா?
ம் ஒரு கட்சியவே வலிக்க வாங்க முடியுதுல்ல.
அதை நீங்க 1000 சொல்லுங்க, ஒரு ராட்வீலர் வெறி பிடிச்சி சுத்திட்டு இருக்க 1000 சொல்லுங்க, அது என்னமா ஓடுது பார்த்தீங்களா, எப்படி தாவி கழுத்தையே கவுது பாருங்கன்னு புகழ்றதுக்கு சமமான ஒரு வேலையை தான் வந்து பிரசாந்த் கிஷோர் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கார்.
ம்
ரெண்டாவது, மக்கள் மத்தியில தேர்தலின் முடிவு என்பது இன்னதுதான் அப்படின்னு வந்து ஒரு கட்டியங்கூறி அதுக்கு தயார்படுத்தி வச்சுறது. இங்க நிறைய பேருக்கு வந்து ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அவர்களை அப்படியே நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு தயார் பண்ணுவதற்கு இன்னைக்கு கூட இதுல ட்ரிகர் ஆகி என்ன சொல்றாருன்னா, 4ஆம் தேதி நீங்க ரெடியா இருங்க, நான் இன்னைக்கு தண்ணி குடிச்சிட்டேன். கரந்தப்பார் வந்து என்ன சொல்ற, கரந்தப்பாருடைய இன்டர்வியூ தெளிவாக ஒரு கேள்விதான் கேட்குது, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, நீங்க ஒரு அரசியல் தரப்பா அல்லது விமர்சகரா?
பாஜக ஆட்சி modi ஆட்சிக்கு எதிரான மனநிலை கொண்டவர் நீங்கள் என்றால் எந்த பக்கம் ஜெயிக்குது தோக்குது என்பதை தாண்டி உங்க மனசாட்சியின் அடிப்படையில எதன் பக்கம் நிக்கணுங்கிற ஸ்டாண்டை நீங்க எடுக்கிறீங்களா? அப்படி நீங்க எதையுமே எடுக்கிறது இல்லை.
ம்.
இப்ப நீங்க கடந்த காலங்கள்ல இமாச்சல பிரதேசத்துல பாஜக ஜெயிக்கும்னு சொன்னீங்க, அங்க ஜெயிக்கல. எந்தெந்த மாநிலங்கள்ல இவருடைய கணிப்புகள் பொய்யா இருக்கு, இந்த பொய்யானதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்ட உடனே வந்து பதட்டம் ஆயிடுறான். என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே, எனக்கு ஆதாரத்தை காட்டுங்க, நான் அப்படி சொன்னதை காட்டுங்கன்னு அவங்க அந்த அவங்க அந்த ஒரு போட்ட ட்விட்டை எல்லாம் எடுத்து போடுறாங்க, செய்தித்தாள்களில் வந்ததையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
Show me the proof.
அப்போ செய்தித்தாள்களில் பிரசாந்த் கிஷோர் இப்படி சொன்னதாக தினசரி செய்திகள் வருது. இந்த செய்திகள் எதையுமே நீங்கள் மறுக்கிறது கிடையாது.
ம்
அப்போ இது பிளான் பண்ணி நீங்கள் சொல்லி அது செய்தித்தாள்களில் வர வைத்து நாடு முழுக்க பரப்புறது தான் உங்களுடைய திட்டமாக இருக்குது. நீங்கள் அதையெல்லாம் சொல்கிறதே இல்லைன்னா நீங்களாம் மறுக்கணும். அப்படி இல்லைனாலும் கூட நீங்களே ட்விட்டு போட்டதே எடுத்து காட்டுறாங்களே, இப்போ கூட நீங்கள் சொல்கிறீங்களே
Because in May 2022, you predicted that Congress would be routed in Himachal. It won. In September 2023, yes, you did.
Did I? Did I?
You're on record.
Wait, where?
You're on record. We've got it. I can show it to
No, but this is your last time also you are always trying to create a hypothesis and trying to put it on the guest side.
you. No, I'm not creating a hypothesis.
If I show me a video, Karan.
It was in the...
Show me the video where I've said that Congress will be routed in Himachal on video.
Does it have to be? Just a second. Does it have to be a video?
Hear me out. Don't.
4ஆம் தேதி பாஜக ஜெயிக்க போகுதுங்கிறதா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
கேட்டால் அதை நான் பூடகமாக தான் சொன்னேன், 4ஆம் தேதி பாஜக வென்றுவிடும்னு சொல்றதில்ல, பாஜக மட்டும்தான் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு, எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறத சொல்றது, அதனுடைய பொருள் அதுதான்.
ம்.
ஆனா தேர்தல் முடிந்த பின்னாடி இந்த கணிப்பு தப்பா போச்சுன்னா இல்லை நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு மாத்தி பேசுறது. இந்த முரண்பாட்டு மூட்டையை வந்து அந்த நெல்லிக்காய் மூட்டை மாதிரி அவுத்து விட்டார், தண்ணி குடிக்க வச்சுட்டாப்புல.
அவுத்து விட்டார்.
இங்க கதறாங்க இவங்க. அவர் தெளிவா ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறார். கேள்விகளுக்கு பதில் இல்லைன்னா நீங்க வந்து என்ன, நான் இப்போ இதோட முடிச்சுக்கலாமா என்ன பண்றீங்கன்னு கேட்டா நான் முடிச்சுக்கலாம் மாட்டேன், நீங்க சொன்னது தப்புன்னு நீங்க மன்னிப்பு கேளுங்க.
வேற கரண் தப்பாரு.
கரந்த பாரு, நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சத்தியம் பண்றார். எதற்காக கால் மணி நேரம் விவாதம் பண்ணி சத்தியம் பண்ணுங்கன்னு அட்டுழியம் பண்ணாரோ அதை இது இன்டர்வியூ முடிஞ்சு வெளியே வந்த உடனே ஊரே காரி துப்பி இவரை பார்த்து சிரித்து தண்ணி குடிக்க வைத்ததை பத்தி கிண்டல் பண்ணோம்னா அந்த தண்ணி குடிக்கிறதையே வச்சு கவுண்டர் கொடுக்குறார்.
ம்
நீங்க என்ன இன்னைக்கு தண்ணி குடிக்க வச்சிருக்கலாம், 4ஆம் தேதி நீங்க தான் தண்ணி குடிக்கணும். இதைத்தானே அவர் அரை மணி நேரமா சொல்லிட்டு இருந்தாரு. நீயே ஒப்புதல் வாக்கு மூலம்ல கொடுக்குற.
ம். இல்லை, அதில் குறிப்பாக வந்து எவ்வளோ முறை இவருடைய இந்த ஆர்வம் வந்து பொய்த்திருக்கிறது பழித்திருக்கிறதுன்னு சொல்லி அவர் ட்வீட்டுகளே போட்டாங்க.
ம்
நீ வந்து இதை பாரு அதை பாரு, வெஸ்ட் பெங்காலை பாரு, அதை பாரு இதை பாருன்னு பேசுகிற இல்லை, நீ பிஆர்எஸ் தான் ஜெயிக்க போகுது, காங்கிரஸ் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சொன்ன, நீ தான் உன் வாயில சொல்லியிருக்க, பார்த்துக்க எடுத்துக்கன்னு சொல்லி அவர் சொல்லி நான் பழிக்காமல் போன பல விஷயங்களை எடுத்து உள்ளே போட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு நபர் வந்து ஒரு ஊழியர், ஒரு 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 ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மட்டும் தான் உன்னுடைய வேலை. நீ வந்து அரசியல் ரீதியாக வந்து மக்களுடைய மனதை வந்து கணிக்கிற அளவுக்குலாம் நீ பெரிய அப்பாடக்கர்லாம் கிடையாது அப்படிங்கிறத வந்து அவர் ட்வீட்டு கீழே எழுதிட்டு தான் இருக்காங்க.
நீங்க வந்து ஒரு அரசியல்வாதியா அரசியல் விமர்சகரா, ஏன்னா பேரளவுல ஒரு கட்சி வச்சு பீகார்ல பதிவு பண்ணியிருக்கார்.
ஆமாம்.
அரசியல்வாதினா இரண்டில் ஒரு தரப்பை அல்லது மூன்றாவதாக ஒரு தரப்பாகவாவது இருந்து பேசணும். அதை விட்டுட்டு இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஊடாட்டத்துல ஆடிக்கிட்டு பாஜக ஜெயிக்க போகுது பாஜக ஜெயிக்க போகுதுன்னு முன்னாடி கத்திட்டே ஓடுறது இருக்குல்ல, இந்த வேலை வந்து புரோக்கர் வேலை.
ம்.
இது பாஜகவுக்காக செய்யப்படுகிற புரோக்கர் வேலை அப்படிங்கிற இந்த ஓட்டையில தான் வந்து கரந்தப்பார் ஒரு பென்சில் விட்டு நல்லா ஆட்டி விட்டு போயிருக்கார்.
ஆட்டி விட்டார்.
ஏன்னா இன்னொன்னு, உன்னுடைய கணிப்பெல்லாம் ஏன் தோத்துருச்சுன்னு கேட்டா, ஒரு மக்கள் வந்து நான் நினைத்ததை விட புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கிறார்கள், பாஜகவுடைய இந்த ஊழல் அரசியலை அவர்கள் நம்பவில்லை அப்படின்னு சொல்லுவதற்கு உனக்கு வாய் வர மாட்டேங்குது.
ம்.
ஒன்று தப்பா நடந்துருச்சுன்னா நான் இவங்க இப்போ இந்த பேட்டர்ல தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சேன், ஆனா நான் நினைச்சதை விட, ஏன்னா நீ என்ன சொல்லிக்கிறீன்னா பாஜக நாட்டுக்கு ஆபத்தான கட்சி, அது ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பேரளவுல சொல்லிக்கிற.
ம். ம்.
அப்படி சொல்லிக்கிறது உண்மையிலேயே நீ உளப்பூர்வமா அதை நம்புனீன்னா மக்கள் மாத்தி வாக்களிக்கும் போது நீ அதை பாராட்டணும். நான் நினைச்சது பொய்த்திருக்கு, அவங்க ப்ராப்பரா வந்து அறிவு நாணயத்தோடு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் நீ சொல்லுவதற்கு உனக்கு வாய் வரவே இல்லை.
என்னத்த அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது பாஜக மோசமான கட்சி, modi மோசமான ஆட்சியாளர் சொல்லிட்டு என்ன இருந்தாலும் ஏன் modi க்கு எதிராக யாரும் இல்லையா அப்படிங்கிறது வந்து modi தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறத நீ வேற ஒரு வாயில சொல்கிற.
தண்ணி யார் குடிப்பார்கள் என்பதை 4ஆம் தேதி பார்ப்போம்.
ம். ஜெயலலிதா, modi இந்த வரிசையில் வந்து இப்போ வந்து இவர் வந்து சேர்ந்துருக்காரு.
அந்த காஃபி வித் கரண் மாதிரி வாட்டர் வித் கரண் தபார் வரிசையில இணைந்திருக்கிறார்.
ம். கரண்ட் தப்பார்.
இசைஞானி இளையராஜா மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்பட தயாரிப்பு குழுவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு நேற்றைக்கு ஈவினிங் ஒரு செய்தி.
நியாயமாக வாழ்த்து கடிதம் அனுப்பியிருக்கணும்.
கமல்லாம் கூப்பிட்டு வீட்டிலேயே வைத்து விருந்து வைத்து அனுப்புனேன். இப்போ வந்து படம் ஓடி முடிச்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட 100 நாள்லாம் ஓடி இருக்கு திருநெல்வேலியிலேயே எங்கேயோ. நல்ல பெரிய ஹிட்டு, 200 கோடிக்கு மேல் கலெக்ஷனு, ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், 2-3 மாநிலங்களில் பெரிய ஹிட் ஆயிருக்கு. எல்லாம் ஓகே. எல்லாம்
ஒரு நல்ல ஒரு கலைப்படைப்புக்கான ஒரு எல்லா மரியாதையும் கிடைச்சிருச்சு.
ஜெயமோகனே கடுப்பாகிற அளவுக்கு படம் நல்லா ஓடி இருக்குன்னா அப்போ பிரச்சனை இல்லை.
என்ன
இதெல்லாம் நடந்த பிறகு இளையராஜா சார்பில் ஒரு நோட்டீஸ் போனது அப்படிங்கிறது ஒரு செய்தி. இந்த செய்தியை வைத்து ஒரு ஊடகவியலாளர் நெல்சன் வந்து இன்னைக்கு ஒரு ட்விட்டு போட்டிருந்தார். நெல்சன் சேவியர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துடைய அடிநாதமே அந்த இசைதானே,
இந்த இசை
இளையராஜா இசைதானே, அதுக்கு போய் நீங்கள் இப்படி கொடுக்காம விட்டீங்களேங்கிற மாதிரி சொல்றார்.
என்ன கொடுக்கலையா?
உண்மையே என்ன, அதாவது அவங்ககிட்ட அனுமதி வாங்கியிருக்கணும்ல இளையராஜா கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, முதல்ல இளையராஜா எதற்காக இந்த நோட்டீஸ் விடுகிறார்னு பார்த்தா, இளையராஜாவுக்கு பணம் இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே அவசியமாக இருந்ததில்லை. அவர் 5 படம் 6 படம் முடிச்ச காலத்திலேயே அவர் பல்வேறு ப்ரொடியூசர்களை, நடிகர்களை, இயக்குனர்களை நான் இசையமைக்கிறேன், நீ போய் சான்ஸ் வாங்கிக்கோ, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கவன நான் சொல்கிறேன், நீ போய் ஒரு ப்ரொடியூசரை பார்த்து வந்து படம் பண்ணு நீ இப்படின்னு தன்னுடைய இசையை முதலீடாக வைத்து பல பேருக்கு வாழ்க்கை அமைத்து கொடுத்தவர். எத்தனையோ பெரிய காவியமான படங்களுக்கெல்லாம், மிகப்பெரிய ஹிட்டான படங்களுக்கெல்லாம் காசே வாங்காமல், ஒரு ரூபாய் வாங்காமல் இசையமைத்து கொடுத்துருக்கார். இதெல்லாம் வந்து பாட்டுக்காகவே அந்த படங்கள்லாம் ஓடி இருக்கு.
பாட்டுக்குனே
அந்த படங்கள் இந்த இயக்குநர்களுக்கெல்லாம் முகவரியே அதுதான்.
90களில் வெறும் இளையராஜா போஸ்ட், அதாவது அவருடைய அந்த இதில் அவுட்லைன் மட்டும் போட்டு போஸ்ட் அடிச்சு விட்டுவாங்க. இளையராஜா மட்டும்தான், அவ்வளோதான். கீழே படத்தோட டைட்டில் அவ்வளோதான்.
இளையராஜா என்பவர் பணத்துக்கு எந்த காலத்திலும் ஆசைப்படாதவர். அவர் பணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு ஆசாமியாகத்தான் அவரும் இருக்கிறார். தமிழ்நாடும் அவரை அப்படித்தான் பார்க்கிறது. ஆனால் இந்த மாதிரி விவகாரங்களில் அவர் பணத்துக்காக இதை பண்ணுகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் வருது. அது ஒரு பிரச்சனைக்குரிய ஏரியா. இன்னொரு பக்கம் அவர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இளையராஜாவுடைய இசைக்கு யார் உரிமை அப்படிங்கிறதான் அவர் வந்து வழக்கு மன்றத்தில் வைக்கக்கூடிய வாதமும். ஏன்னா இவருடைய காலகட்டத்தில் இந்த காப்பிரைட்டு சட்டங்கள்லாம் பிரபலமாகி ப்ராப்பராக அக்ரிமெண்ட் போடுறதுக்கு முந்தைய காலம் வரைக்கும் ஒரு படம்
ஏன்னா ரகுமான் வரும்போது இந்தியா வந்து குளோபலைசேஷனுக்குள்ளே போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு காலகட்டத்தில் தான் அவர் சோசியலிச, அரை சோசியலிசமாக இருந்த காலகட்டத்தில் தான் அவர் கோல வச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். இது ரெண்டையும் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஸோ இளையராஜாவுக்கு பணம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அவர் கேட்டுக்கொண்டிருப்பது தன் இசைக்கு யார் உரிமை, தான் போட்ட இசை அதில் பல்வேறு படங்களுடையது, காசே வாங்காம நான் போட்டு கொடுத்தது, நாம் பெருந்தன்மையோடு தயாரிப்பாளருக்காக கொடுத்தது, நான் காசே கூட வாங்கல, அதற்கான உரிமை கூட எனக்கு இல்லையாங்கிறதான் அவருடைய நியாயமான கேள்வி.
நியாயமான கேள்வி.
இன்னொன்று, இப்போ ஒரு படக்குழு, இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு உதாரணத்துக்கு எடுக்கிறோம்னா, இந்த படக்குழுவுக்கு நோட்டீஸ் அனுப்புவது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவும் இளையராஜாவுக்கோ அல்லது இந்த பயன்படுத்திய இசைக்கோ அனுமதியோ இது ராயல்ட்டியோ கொடுக்காம இங்கே பண்றதில்ல. மஞ்சுமல் பாய்ஸ் கொடுத்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பல்வேறு நபர்கள் ஒரு தயாரிப்பாளர், பழைய படத்துடைய தயாரிப்பாளரிடமிருந்தோ அல்லது தயாரிப்பாளர் எந்த இசை நிறுவனத்திடம் அந்த உரிமையை விட்டிருந்தாரோ அவர்கள்கிட்ட வாங்கிட்டு தான் பண்றாங்க.
அங்கே வாங்கிக்கிறாங்க.
சினிமா என்பது தயாரிப்பாளர்கிட்ட தான் அதுக்கான ரைட்ஸ் இருக்கு அப்படின்னா இந்திய சினிமா இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய இசை ஆல்பங்களுக்கும் இந்தியாவில் சினிமாவுக்குள் தயாரிக்கப்படுகிற இசை தொகுப்புகளுக்கும் பெரிய வேறுபாடு ஒன்று இருக்கு. இசை ஆல்பம்ங்கிறது அந்த சிங்கர் அல்லது அந்த இசையமைப்பாளர் அவர்களை பிரதானமாக வைத்து அவர்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு இது, அதுக்குள்ள வேற எந்த ப்ரொடியூசருக்கான வேலையே கிடையாது. ஒரு மியூசிக் கம்பெனி ஆர்டிஸ்ட்டை வச்சு தயாரிக்கணும், அல்லது ஆர்டிஸ்ட் தன்னுடைய கம்பெனிக்காகவே அதை தயாரிக்கணும். இதுல முழுமையான காப்பிரைட் சட்டங்கள்லாம் அதுக்கு பொருந்துறது. தமிழ் சினிமா இந்திய சினிமாவுக்கு அது பொருந்தி வர்றதில்லை. ஏன்னா இந்திய சினிமா என்பது ஒரு சினிமா தயாரிப்பில் இந்த தயாரிப்பாளர் போடக்கூடிய பணத்தில் நடிப்பு எப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டோ, கலை எப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டோ, கோரியோகிராஃபி எப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டோ, சினிமாட்டோகிராஃபி எப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டோ, அப்படி இசை ஒரு டிபார்ட்மெண்ட். தயாரிப்பாளரிடம் பணம் வாங்கி கொண்டு அந்த படத்துக்காக ஒரு இசை தொகுப்பை உருவாக்கி கொடுப்பது தான் இசையமைப்பாளருடைய வேலை அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில அந்த இசைக்கும், இசை மட்டும் இல்லாம அந்த ஒட்டுமொத்த சினிமாவில் இருக்க எல்லா பார்ட்டுக்கான உரிமையும் தயாரிப்பாளர்கிட்ட போயிருது. இதன் காரணமாகத்தான் இதை மறுபடியும் பயன்படுத்த விரும்பக்கூடிய ஆட்கள் வந்து அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் ரைட்ஸை வாங்கிடுறாங்க. இந்த தயாரிப்பாளர்கள் தனித்தனியாக வித்துறாங்க. இசையை மட்டும் சோனி மாதிரியான டிப்ஸ் மாதிரியான ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கு வித்துறாங்கன்னு அந்த நிறுவனத்துக்கிட்ட ரைட்ஸை வாங்கிட்டு அல்லது அனுமதியோ இசைவோ வாங்கிட்டு இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இளையராஜாவுடைய கேள்வி, நான் இசையமைத்த படத்துக்கு அந்த படத்துக்கு நான் காசு வாங்கியிருக்கேன் வாங்கலைங்கிறதெல்லாம் தாண்டி அதற்கான முழு உரிமையும் என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. நீங்க வாங்கணும்னா என்கிட்ட தான் வாங்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய தரப்பு. ஒருவேளை மஞ்சுமல் பாய்ஸ் இளையராஜாவிடம் இப்படி ஒரு உரிமையை வாங்கிட்டு போய் பண்ணியிருந்தாங்கன்னா இதே நோட்டீஸை டிப்ஸோ சோனியோ இதே மஞ்சுமல் பாய்ஸ் நிறுவனத்துக்கு அனுப்பும்.
அந்த நிறுவனம் ஆமாம்
இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். பல பேர் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த படத்தை புதுசா படம் எடுக்கிற இதை பயன்படுத்துகிற தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து அனுமதியே வாங்காம செய்யறது இல்லை. அனுமதி யார்கிட்ட வாங்குறதுங்கிறதான் பிரச்சனை.
பிரச்சனை. ஏன்னா இவரே கேஸ் நடத்திட்டு இருக்காரு.
இது ஏன் இளையராஜாவுடைய வழக்கு என்பது இசை தொகுப்பின் முழு உரிமை எனக்காக சொந்தம், அதற்கான வலுவான காரணங்கள் உண்டுன்னு அவர் சொல்றார்.
ம் ம்
ரெண்டாவது, இவர் ஏன் வந்து இளையராஜாவுடைய வக்கீல்கள் நேரடியாக அந்த மஞ்சுமல் பாய்ஸ் போன்ற நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்கன்னா, நான் கோர்ட்ல ஒரு சண்டை நடத்திட்டு இருக்கேன், என் இசைக்கு நான் உரிமையா அந்த தயாரிப்பாளர் உரிமையாளரானு நடத்திட்டு இருக்கேன். நீ அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் அக்ரிமெண்ட் போடுறேன்னா நீ நேரடியாக என்னுடைய கிளைமை மறுக்கிற, அதுக்கு என் மேல உரிமை இல்லைங்கிறதுனால தான் நீ அவங்க கிட்ட போற, அதனால நான் உன் மேல நோட்டீஸ் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி இதை கொண்டு போயிடுறாங்க.
மறுக்கிற. ம்
ஆனால் இதை வந்து முடிவு செய்ய வேண்டியது வந்து நீதிமன்றம். அக்ரிமெண்ட்டே இல்லாத காலங்களில் படத்தயாரிப்புடைய ஒரு பகுதியாகத்தான் இசை கருதப்படுது, கருதப்படணும். எனவே இசை பயன்பாட்டுக்கு அனைவருமே போய் இந்தியா முழுக்க தயாரிப்பாளருடைய இசைவை தான் கேட்குறாங்க. ராஜாவை தவிர மற்றவர்கள், இப்போ ரகுமானை வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரகுமான் காலத்துக்கு பிறகு அக்ரிமெண்ட்லாம் மிக தெளிவாக போடப்படுது.
அது ஏன்னா அமெரிக்கா மாதிரியான சூழல் வந்துடுது இங்கே.
அவங்களுக்கு இந்த பிரச்சனையே வரதில்லை.
குளோபலைசேஷன் வந்துடுது, ப்ரைவேட்டைசேஷன் வந்துருச்சு. ஸோ அங்கே ப்ரைவேட்டைசேஷனில் என்னென்ன தேவை இருக்குதோ எல்லாமே ரஹ்மான் பண்ணிக்கிறாரு. ஒரு சின்ன ஒரு ஜிங்கிள் ஒரு வருதுன்னா கூட அதுவும் முதற்கொண்டு எல்லாமே வந்து என்னுடைய ரைட்ஸ்ன்னு சொல்லி அவர் எழுதி வாங்கிக்கிறாரு. அதுதான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ எஃப்எம்ல ஒலிக்குது இல்லையா, எஃப்எம் கூட இப்போ இளையராஜா கேஸ் போட்டு இப்போ காசு வாங்கிட்டு இருக்காரு. எல்லாரும் திட்டினாங்க, இளையராஜா வந்து இப்போ காசு கேட்கலாமா, உன் பாட்டு எங்களுக்கு தாய்ப்பால் இல்லையா, உரிமை.
அவர் காசு இல்லை விஷயம், எனக்கான என்னுடைய இசைக்கு நீ எப்படி இசைவு கொடுக்குற, அனுமதி கொடுக்கறதுக்கு நீ யாரு? அது அவருக்கு வந்து அடிமடியில கை வைக்கிற மாதிரியானது.
அது
அந்த இசைக்கும் தனக்கும் உரிமை இல்லைன்னு சொல்றதா அவர் புரிஞ்சுக்கிறார். அதுதான் இதுல இருக்கக்கூடிய விஷயம். இதுல வழக்கறிஞர்கள் வந்து இந்த நோட்டீஸை அனுமதி தந்த ப்ரொடியூசர் இருக்காங்கல்ல, அந்த ப்ரொடியூசருக்கோ அல்லது அந்த ப்ரொடியூசர் எந்த இசை நிறுவனத்துக்கு வித்தாரோ அவங்களுக்கோ அனுப்பியிருந்தா ராஜாவுடைய பெயருக்கு எந்த கெட்ட பேருமே வராது. இப்ப மஞ்சுமல் பாய்ஸ் பிடித்த அந்த படத்தை ரசித்த ஆட்கள் தான் இதுக்கு போய் உங்க பாட்டை நல்ல விதமாக தானே சொல்லியிருக்காங்க, எவ்வளோ புகழறைய வச்சிருக்காங்க.
ம்
சுப்பிரமணியபுரம் ஆகட்டும், 96 ஆகட்டும், இந்த படம் ஆகட்டும், இதெல்லாம் இளையராஜா இசை தான் அந்த படத்தையே தூக்கி நிறுத்துதுன்னு பெருமையாக தான் எடுத்திருக்காங்க. இதுக்கு போய் இவர் எதுக்கு காசு கேட்கறான்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து சோனி மேலேயோ டிப்ஸ் மேலேயோ அந்த தயாரிப்பாளர் எந்த தயாரிப்பாளர் நீங்கள் பயன்படுத்திக்கங்கன்னு இளையராஜாவுடைய சம்மதம் இல்லாமலே இசைவு தெரிவித்தாரோ அவங்க மேலே கேஸை போட்டாங்களோ நோட்டீஸ் அனுப்புனாங்களோ ராஜாவுக்கு எந்த கெட்ட பேருமே வராது. ஆனால் வழக்கறிஞர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களோடு வழக்கு மன்றத்தில் மோதுவதற்கு அச்சப்பட்டு தயங்கி கொண்டு இது மாதிரி கம்பெனிகள் மேல, புதுசா படம் தயாரிக்கிற கம்பெனிகள் மேல இதை இழுத்து விட்டு ராஜாவை சந்திக்கு இழுத்து விடுற வேலையை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணியிருந்தாருங்க.
ராஜாவின் பக்கம் இதில் முழுமையாக நியாயம் இருக்கிறது. சட்டம் வந்து அவருக்கு தர்க்க ரீதியில் எதிராக இருக்குது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஆமாம்,
இதற்கான தீர்வை நீதிமன்றங்கள் தான் தர வேண்டும் தவிர மேற்கொண்டு இந்த வழக்கறிஞர்களாவது ஒவ்வொரு படத்துக்கும் இவரை கொண்டு போய் இவர் நோட்டீஸ் விட்டாரு நோட்டீஸ் விட்டாருன்னு போடுவது எஸ்பிபி கச்சேரி நடத்துறப்ப ஆரம்பித்த பிரச்சனை இது தொடர்ச்சியாக நடந்துட்டு வர்றது. ஒரு மிகப்பெரிய லெஜண்டுக்கு
இல்லை அவர் பண்ண ஒரே விஷயம் தான். ரெண்டு காலகட்டங்க, ப்ரைவேடைசேஷன் முன்னாடி காலகட்டம். ப்ரைவேடைசேஷன் முன்னாடி இருந்து இவர் வந்து யதார்த்தமாக இருந்திருக்காரு. இவர் வந்து என்னென்னா யார் இசையமைக்கிறாரோ உரிமை அவங்களுக்கு பட தயாரிப்பில் பயன்படுத்திட்டு போட்டுன்னு விட்டு நினச்சிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா ஒரு எஃப்எம்னு ஒன்று வருது, அதில் ஒரு பாட்டு ஒளிபரப்பானா 50,000 ஒருத்தருக்கு போகுது அப்படின்னா இப்போ நம்ம ஏமாளி ஆகிட்டோங்கிற அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து தான் அவர் இது ஆரம்பிக்கிறார்.
இப்பவும் கூட இளையராஜாவுடைய வழக்குடைய உண்மையான விஷயம் என்னன்னா, அவர் இந்த முழு உரிமை எனக்கு கொடுத்தால் அதிலிருந்து தயாரிப்பாளருக்கு ஒரு பகுதி, லிரிசிஸ்டுக்கு ஒரு பகுதி, பாடகர்களுக்கு ஒரு பகுதின்னு அவர் பிரிச்ச ஒரு டேரிஃபை அவர் ரெடி பண்றார். அவரும் தானா முழுமையா வச்சுக்கிறதுக்கு இது பண்ணல, அவரும் பிரிச்சு கொடுக்க தான் பண்றார். ஆனால் இந்த வழக்கு மொத்தமும் நடப்பது இந்த முடிவை எல்லாம் எடுப்பதற்கு நீ யார் நான் யார். பல படங்கள் வந்து நான் பெருந்தன்மையோட பண்ணி கொடுத்தது, அதுல கூட நீ முடிவெடுக்கிறீன்னா அப்ப என்னைய வந்து என்னுடைய இடத்தையே நீ கேள்விக்குள்ளாக்குறியாங்கிறதான் அவருடைய கேள்வி.
பண்ணி கொடுத்தது
இது புரியாம இது ஏதோ பணத்துக்காக பண்ணதுன்னு பேசுறதோ அல்லது இளையராஜா வந்து
வழக்கமாக இவர் வழக்கமாக அறிவு இருக்குன்னு எந்த அறிவை வச்சு கேட்டாங்கிற மாதிரி
அவர் கொஞ்சம் இதாக தான் பேசுவார். ஆனால் இந்த விஷயத்துல எல்லாம் அவரை வந்து நோண்டுறது வந்து தப்பு, நியாயம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அவர் தரப்புல தான் நியாயம் இருக்குது.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.